சந்தியா ராகம் சீரியலில் ஒரு குட்டி ப்ரொமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தனா
தனாவுக்கு அவங்கள பற்றின உண்மைகள் எல்லாம் தெரிய வந்துருச்சு. உண்மை தெரிஞ்ச தனா மாயா கிட்டேயும் கதிர்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜானகி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மாயா வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னு தெரிஞ்சதும் தனா கிட்ட உண்மையை மறைக்காம சொல்லிடுறாங்க. அந்த பொறுக்கி ராஸ்கல், அயோக்கிய ராஸ்கல் கிட்ட இருந்து காப்பாத்தினதே மாயா தான். அந்த வெறி பிடிச்ச சிங்கத்துக்கிட்ட இருந்து காப்பாத்தின மாயாவையா வீட்டை விட்டு வெளியே அனுப்புனேன் அப்படின்னு கேட்குறாங்க ஜானகி. அம்மா என்னம்மா பேசுற? கார்த்தி சாரை பத்தி ஏமா இப்படி தப்பு தப்பா பேசுற? மாயா செஞ்சதெல்லாம் உனக்கு தெரியலையா? என்ன விட உனக்கு மாயா தான் முக்கியமா அப்படின்னு தனா மாயாவை புரிஞ்சுக்காம பேசினாங்க. இதுக்கப்புறமா கார்த்தியை பத்தி நீ ஏதாவது பேசின அரைஞ்சிடுவேன் பாத்துக்கோ, அவன் செஞ்ச அயோக்கியத்தனமெல்லாம் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி ஜானகி எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சிடுறாங்க. இத்தனை விஷயத்தையும் உன்கிட்ட இருந்து ஏன் மறைச்சான்னா நீ நல்லா இருக்கணுங்கிறக்காகத்தான். இந்த விஷயமெல்லாம் மட்டும் உனக்கு தெரிஞ்சதுன்னா நீ நிச்சயமா உயிரை விட்டுருவ, மனசு விட்டுருவேன்னு சொல்லித்தான் மாயா உன்கிட்ட இருந்து இத்தனை விஷயங்களையும் மறைச்சா. மாயாவுக்கு சப்போர்ட்டா கதிரும் கூட இருந்தா தெரியுமா? அயோக்கிய ராஸ்கல் என்கிட்டயே என்னெல்லாம் சவால் விட்டான் தெரியுமா? அப்படிப்பட்ட அயோக்கியனை இன்னும் நீ உயர்வா நினைச்சிட்டு இருக்கியா? இந்த குடும்பத்தையும் உன்னோட மானத்தையும் அப்பாவோட மான மரியாதையும் காப்பாத்தினவதான் மாயா. மாயாவையே வீட்டை விட்டு வெளியே அனுப்புனேன்னு சொல்றியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியாடி அப்படின்னு சொல்லி திட்டி தீக்குறாங்க ஜானகி. அம்மா நீ என்ன சொல்ற, புரியும்படி சொல்லுன்னு தனா கேக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் விளக்கமா சொல்றாங்க ஜானகி. இதெல்லாம் கேட்டதும் அப்படியே மனம் உடைஞ்சு போறாங்க தனா. அந்த காட்டு மிராண்டி கார்த்தி உனக்கே தெரியாம உன்னை தப்பு தப்பா வீடியோ எடுத்து வச்சிருக்காண்டி. இந்த விஷயம் மாயாவுக்கு மட்டும் இல்லை எனக்கும் தெரியும் கதிருக்கும் தெரியுங்கிறாங்க ஜானகி. ஹோட்டல்ல நடந்த விஷயங்கள் எல்லாமே தனா நினைச்சு பார்த்ததும் ஐயோ இவ்வளவு ஒரு மோசக்காரனா, இப்படி ஒரு மோசக்காரனுக்கிட்டயா நம்ம ஏமாற நினைச்சோம் அப்படின்னு நினைச்சதுக்கு அப்புறமா தனா மாயாவை புரிஞ்சுக்கிட்டு அம்மா இப்போ மாயா எங்க அப்படின்னு கேட்கவும் வாடி கோயில தான் இருப்பா, நீ உடனே மாயாவை பார்த்து மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லி ஜானகி கூட்டிட்டு வர்றாங்க. தனா ஓடி போய் மாயாவை பாக்குறாங்க. பார்த்ததும் அக்கா என்னை மன்னிச்சிடுங்கன்னு கட்டி தழுவி மன்னிப்பு கேட்குறாங்க. மாயா தனாவை கட்டி தழுவி, தனா நீ எந்த தப்புமே செய்யல, நீ இதெல்லாம் தெரியாம நடந்தது எல்லாம் அந்த கார்த்தி தான் பண்ணணும், தெரிஞ்சா நீ கத்தி கதறி மனசு விட்டுருவேன்னு நினைச்சுதான் நான் உன்கிட்ட இந்த விஷயங்களை எல்லாம் மறைச்சேன்.
தெரிஞ்ச
பெரியப்பாவுக்கு இந்த உண்மைகள் எல்லாம் தெரிஞ்சா நிச்சயமா தாங்கிக்க மாட்டாரு.
அது
அதனாலதான் இந்த விஷயத்த நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் சொல்லாம மறைச்சதுக்கு காரணம்னு சொல்றாங்க மாயா. மாயாக்கா உங்க நல்ல மனசு யாருக்கு வரும்? நான் தவறா புரிஞ்சுக்கிட்டேனே, என்னை மன்னிச்சிடுவீங்களா, என்னை மன்னிப்பீங்களா அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாங்க தனா. ரெண்டு பேரும் பாசமா கட்டி பிடிச்சுக்கிறாங்க. இதை பார்த்த ஜானகி என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் எப்பவும் இப்படிதான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க ஜானகி.
அம்மா
இனிமே நாங்க ரெண்டு பேரும் எதுக்காகவும் சண்டை போடவே மாட்டோம், நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா சந்தோஷமா இருப்போம் பெரியமாங்கிறாங்க மாயா. அம்மா இது வரைக்கும் மாயாவை புரிஞ்சுக்காம நானும் தப்பு தப்பா பேசிட்டேன், நான் கதிரை பார்க்கணும், பார்த்ததும் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டாகணுங்கிறாங்க தனா. கதிர் மாதிரி ஒரு நல்ல பையனை பார்க்கவே முடியாதுடி, பாவம் கதிர் அந்த காட்டு மிராண்டிக்கிட்ட இருந்து உன்னை காப்பாத்தணுங்கிறக்காகத்தான் அவன் வாழ்க்கையை கூட யோசிக்காம மாயா சொன்னதும் உன் கழுத்துல அவன் தாலியை கட்டனோட நல்ல மனசையும் இது வரைக்கும் நீ புரிஞ்சுக்காம போயிட்ட, இனிமேலாவது கதிரை பத்தி புரிஞ்சுக்கோ.
அவனோட மா
மாயா என்கிட்ட சத்தியம் கேட்டுக்கிட்டதுனாலதான் நான் இது வரைக்கும் உண்மையை சொல்ல முடியாம போச்சுன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க ஜானகி. அம்மா மாயாக்காவை வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம், கதிர்கிட்ட போய் உண்மையெல்லாம் சொல்லி இதுக்கப்புறமா கதிர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கறேங்கிறாங்க ஜானகி.
ஜானா
ரெண்டு பொண்ணுங்களையும் கூட்டிட்டு வீட்டுக்கு போறாங்க. ஜானகி மாயாவையும் தனாவையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. இங்க பத்மாவும் பார்வதியும் ஒரே சந்தோஷத்துலயும் கொண்டாட்டத்திலயும் இருக்காங்க. அனி நீங்க நினைச்ச மாதிரியே எப்படியோ தனாவை வச்சு மாயாவை வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டீங்களே நீ, சூப்பர் அப்படிங்கிறாங்க பார்வதி. பார்வதி, நம்மளால முடியாதது ஏதாவது உண்டா? இப்ப தானே மாயாவை வீட்டை விட்டு வெளியே விரட்டியிருக்கோம். அதே தனாவை வச்சு மறுபடியும் இந்த கதிரையும் வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டு நம்ம சீனுவுக்கு சாருவை கல்யாணம் பண்ணி வச்சு அவன் சந்தோஷமா வாழ்றதை நான் கண்ணால பார்க்கணும். இந்த மாயா இனிமே இந்த வீட்டு பக்கமே திரும்பி பார்க்க கூடாது, அதுதான் எனக்கு வேணும்னு நினைக்கிறாங்க பத்மா.
அண்ணி
நீங்க சொன்ன மாதிரியே செய்றீங்க, நிச்சயமா நீங்க நினைக்கிறதா நடக்கும் பாருங்கிறாங்க பார்வதி. அண்ணி இப்ப தனாவை தனியா கூட்டிட்டு போய் அவ மாயாவை திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரக்கு ஏதாவது ஒரு திட்டம் போடுவாங்க. அதுக்கு முன்னாடி நாம வேற ஒரு பிளான் பண்ணி வச்சிடணும். அதுக்கு என்ன செய்யலாம்னு மறுபடியும் யோசிக்கலாம். ஆனா இப்போதைக்கு கதிரை வீட்டை விட்டு வெளியே விரட்டுறதுக்கான ஏற்பாடு செய்யலாம், அதுக்கு ஒரு பிளான் போடலாம் பார்வதி அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் பேசிட்டு இருக்கும்போது கதிர் அந்த பக்கமா வராங்க.
செய்யலாம்.
உங்கனால தான் மாயா வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, தனா இது வரைக்கும் அமைதியா இருந்தவளை இப்படி வெறுப்பேத்திட்டீங்களேன்னு கேக்குறாங்க கதிர்.
ஏ
என்னடா சொல்ற, வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கியா? எங்களையே நீ எதிர்த்து பேசுவியா? எங்களை பத்தி என்ன தெரியும்னு நீ இப்படி வந்து தப்பு தப்பா பேசுற? மாயா சொன்னதுனால தானே நீ வந்து தனா கழுத்துல தாலியை கட்டி இந்த வீட்டுல நிரந்தரமா இருக்கிற. மாயாவே வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, உனக்கு இங்க என்ன வேலை? இந்த வீட்டுல உன்னை யாருக்குமே பிடிக்கல, நீ முதல்ல மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போ. இங்க ஏன் நிரந்தரமா இருந்து தனா மனசுல கொஞ்சம் கொஞ்சமா இடம் பிடிச்சிடலான்னு நீ நினைச்சு கற்பனை கண்டுகிட்டு இருக்கிறியா? இந்த போட்டோவை செவுத்துல மாட்டிட்டா தனா மனசு மாறிடும்னு நினைச்சுக்கிட்டு தானே மாயாவும் நீயும் சேர்ந்து இப்படி ஒரு போட்டோவை எடுத்து பிளான் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்குறாங்க பத்மாவும் பார்வதியும். இங்க பாருங்க, தப்பு தப்பா பேசாதீங்க, இந்த போட்டோவுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, மாயாவும் இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்றா, இது யார் செஞ்ச வேலைன்னு எங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க கதிர்.
ஓஹோ
நீங்க ரெண்டு பேரும் நல்ல ஜோடின்னு வெளியில இருந்தவங்க இப்படி ஒரு போட்டோவை எடுத்துக்கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்களா? எங்க கிட்டயே போய் பேசுறியா அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் கதிரை ரொம்பவே வம்பு கிழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அண்ணன் வரட்டும், உனக்கு ஒரு முடிவு கட்டுறேங்கிறாங்க பத்மா. உங்க வேலையெல்லாம் என்னங்கிறது எனக்கும் தெரியும்னு கதிர் ஏற்று பேசும்போது பத்மா அடிக்கிறதுக்கு போறாங்க. அப்ப ஜானகி வந்துடுறாங்க. வந்து பார்த்ததும் பத்மா அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டு வராங்க. நீ அண்ணனும் நீங்களும் இல்லாத போது இந்த கதிர் என்னெல்லாம் பேசுறான் தெரியுமா, ரொம்ப திமிரா பேசுறான் அப்படின்னு பார்வதியும் பத்மாவும் இல்லாதும் பொல்லாதும் சொல்றாங்க. கொஞ்ச நேரத்திலேயே தனாவும் இப்ப கதிர்க்காக சப்போர்ட் பண்றாங்க. ஏன் புருஷனை கை வைக்க நீங்க யாரு? அத்தே அவர் எனக்கு புருஷன், இந்த வீட்டுல எனக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை கதிர்க்கு இருக்கணும். கதிர் அனாவசியமா பேசுறக்கோ மரியாதை குறைவா பேசுறக்கோ இதுக்கு இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க தனா. தனா உனக்கு என்னாச்சு, இந்த கதிர் செஞ்சதையெல்லாம் நீ மறந்துட்டியான்னு கேக்குறாங்க பார்வதியும் பத்மாவும். எதையும் நான் மறக்கல, இப்பதான் கதிரை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டேங்கிறாங்க தனா.
அண்ணி
நீ நீங்க என்ன சொல்லி தனாவை மனசை மாத்தி வச்சிருக்கீங்க?
தெரியும்
நீ மாயாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனதும் உங்க தங்கச்சி மக வீட்டை விட்டு வெளியே போயிட்டாலேன்னு சொல்லி தனா கிட்ட இல்லாதும் பொல்லாதும் சொல்லி இப்ப எப்படியோ மாயாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரணுங்கிறதுக்காக இப்ப நீங்க தனாவையும் மாத்தி வச்சிட்டீங்களான்னு கேக்குறாங்க பத்மா.
என்
பொண்ணு இப்பதான் சரியா இருக்கா, அவ வாழ்க்கையை எப்படி வாழணும்னு அவளுக்கு தெரியும், இனிமேலும் நான் அவளுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிறாங்க ஜானகி. என்னடா இது புதுசா இருக்கு, இது வரைக்கும் கண்ணு மூடித்தனமா மாயாவையும் கதிரையும் பார்த்து பார்த்து கோவப்பட்டவ இப்ப மாயா மேலையும் கதிர் மேலையும் அளவு கடந்த பாசம் வச்சிட்டு இருக்காளே இந்த தனா. இது எப்படி கொஞ்ச நேரத்துல தனா இப்படி மாறினா அண்ணி அப்படி என்னதான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பத்மாவுக்கும் பார்வதிக்கும் ஒரே குழப்பம். இப்பதான் என் பொண்ணு வாழ ஆரம்பிச்சிருக்கா, இனிமே அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவ வாழ்க்கையை ஆரம்பிச்சுக்குவா. இந்த வீட்டுல இனிமே கதிர் தான் எங்க வீட்டு மாப்பிள்ளை. ஜானகி கதிரையும் மாயாவையும் ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காங்க. தனாவும் ஆமான்னு சொல்லி அவங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு வாழ ஆரம்பிக்கிறாங்க. தனா எப்படி ரகுராம் கிட்ட உண்மையெல்லாம் புரிய வைக்க போறாங்க, ரகுராம் எப்படி கதிரை மாப்பிள்ளையா ஏத்துக்க போறாங்க, இவங்க எல்லாத்துக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கு அப்புறமா சீனுவோட மனசு எப்ப மாறும் அப்படிங்கிறதையும் நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம்.